என்னது கரும்புள்ளி விழுந்த வாழைப்பழம் உடலுக்கு அவ்வளவு மருந்தா? இது தெரியாம அழுகிருச்சுன்னு தூக்கி போடுறோமே. அனைவரும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ விரும்புகிறார்கள். ஆனால் சில உணவுகளை அதன் தோற்றத்தை பார்த்து தள்ளிவிடுகிறோம். குறிப்பாக வாழைப்பழத்தில் கரும்புள்ளிகள் விழுந்து விட்டாலோ அல்லது அது அதிகம் பழுத்து விட்டாலோ அதை துரிதமாக தூக்கி வீசி விடுவோம். ஆனால் உண்மையில் அந்த நிலைமையில் இருக்கும் வாழைப்பழம் உடலுக்கு அதிகமான நன்மைகளை வழங்குகிறது. அதிகம் பழுத்த வாழைப்பழம் இதய ஆரோக்கியத்திற்கு பயன்படுகிறது. கொழுப்பு சேராமல் உடல் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. பொட்டாசியம் அதிகமாக இருப்பதால் வலிகளை குறைக்க உதவுகிறது. தசை எரிச்சல், நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளை குறைக்க வாழைப்பழம் உதவுகிறது. ஃபைபர் நிறைந்திருப்பதால் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. வயிற்றை சுத்தமாக வைத்து சிறந்த செரிமான சக்தியை வழங்குகிறது. வாழைப்பழத்தில் இருக்கும் செரோட்டோனின் மற்றும் டோபோமின் எனப்படும் ஹார்மோன்கள் மனச்சோர்வை குறைக்கிறது. மன அழுத்தத்தை குறைத்து நல்ல உறக்கம் தர உதவுகிறது. பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் வழிகாயங்களை சரி செய்ய உதவுகிறது. இதன் எதிர்ப்பு நுண்ணுயிர் தன்மை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வாழைப்பழத்துடன் பால் சேர்த்து சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். சர்க்கரை நோயாளிகள் மருத்துவரின் ஆலோசனை பெற்ற பிறகு மட்டுமே வாழைப்பழத்தை உட்கொள்ள வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வாழைப்பழத்தில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் விட்டமின்கள் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சளி, காய்ச்சல் போன்றவை ஏற்படாமல் பாதுகாக்கிறது. சருமத்திற்கு புத்துணர்ச்சி அளிக்கும். பழுத்த வாழைப்பழத்தில் இருக்கும் இயற்கை சத்துக்கள் தோலை மிருதுவாக வைத்து பசுமை மிருகச்சதை தரக்கூடியது. முக அழகை தரக்கூடியதாகவும் இது விளங்குகிறது. இயற்கை உணவுகளில் நமக்கு எண்ணற்ற நன்மைகள் உள்ளன. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தினால் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதிகம் பழுத்த வாழைப்பழத்தை வீணாக தூக்கி போடுவதை தவிர்த்து அதில் இருக்கும் ஆரோக்கிய நன்மைகளை அனுபவிங்கள்.
வாழைப்பழத்தில் உள்ள விட்டமின் B6 மூளையின் செயலை ஊக்குவிக்கிறது. இது நினைவாற்றல் மேம்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தொடர்ந்து பயனாக உட்கொள்வதால் கவனக்குறைப்பு, அலட்சியம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கலாம். வாழைப்பழத்தில் இருக்கும் மெக்னீசியம் மன சோர்வை குறைக்கும் மற்றும் நரம்பு அமைதியாக இருக்க உதவுகிறது. அதிகமாக மன அழுத்தத்திற்குள்ளானவர்கள் நாள்தோறும் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லது. வியர்வை மூலமாக உடலில் நீர் குறையும் போது வாழைப்பழம் உடலுக்கு தேவையான தண்ணீரை வழங்கி நீர்ச்சத்தை சமநிலையில் வைக்க உதவுகிறது. அதிகம் பழுத்த வாழைப்பழத்தை வீணாக தூக்கி போடாமல் அதன் முழு நன்மைகளை அனுபவித்து ஆரோக்கியமான வாழ்வை தேர்வு செய்யுங்கள்.
உணவின் உண்மையான மதிப்பை உணர்ந்தால் வாழ்வு நலமாக இருக்கும்.